தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நிவர் புயல் கரையை கடக்கும் காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் மிகப்பெரிய ஒரு இயற்கை சீற்றத்தை நாம் சந்திக்க இருக்கிறோம். அந்த வகையில் என்னதான் தொழில்நுட்பம் வளர்ந்து வந்தாலும் இயற்கையை யாரும் கட்டுப்படுத்த முடியாது என்பது அறிவியல் பூர்வமான செய்தி நண்பர்களே. அதற்கு உதாரணம்தான் தானே புயல், ஓகி புயல், வர்தா புயல், கஜா புயல் போன்ற இயற்கை சீற்றத்தின் விளைவுகள். புயலின் வேகம், தோன்றும் விதம் ஆகியவற்றை எளிமையாக கண்டுபிடிக்க முடியும். அதற்கான கருவிகள் நம்மிடத்தில் இருக்கிறது நண்பர்களே. ஆனால் மக்களை காப்பதற்காக தான் அறிவியல் தொழில்நுட்ப சாதனங்கள் உள்ளது என்பது மற்றும் ஒரு செய்தி. தகவல் தொழில்நுட்பம் எவ்வளவு அதிகரித்தாலும் இன்னும் கலங்கரை விளக்கின் தேவை அற்றுப்போய்விடவில்லை நண்பர்களே. அதே போன்றுதான் புயல் எச்சரிக்கை கடற்கரை துறைமுகத்தில் புயல் கூண்டு ஏற்றப்படும் முறை இன்றும் பின்பற்றப்பட்டு வருகிறது. மொத்தம் பதினோரு வகையான புயல் கூண்டுகள் ஏற்றப்படும் நண்பர்களே. அது புயல் வகை எண் கூண்டு ஒன்று மற்றும் இரண்டானது பெரிய அளவிற்கு பாதிப்பு பிரச்சனை இல்லை என்று பொருள் நண்பர்களே. ஆனால் எண் கூண்டு மூன்றானது காற்றோடு மழை பொழியக்கூடிய வானிலை வானிலையை துறைமுகம் அச்சுறுத்தப்பட்டுள்ளது என்று பொருள். எண் கூண்டு நான்கானது துறைமுகம் புயல் அச்சுறுத்தலுக்கு ஆளாகலாம் என்பது உள்ளூர் மக்களுக்கான ஒரு எச்சரிக்கை செய்தி. புயல் எண் கூண்டு மூன்று மற்றும் நான்கானது பொதுவாக உள்ளூர் மக்களுக்கான ஒரு அச்சுறுத்தலை குறிக்கக்கூடிய குறிப்பானைகள். அது எண் கூண்டு ஐந்தானது துறைமுகத்தில் இடது பக்கமாக புயல் கடப்பதால் துறைமுகம் கடுமையான வானிலைக்கு உட்படலாம் என்பதற்கான ஒரு எச்சரிக்கை. எண் கூண்டு ஆறானது துறைமுகத்தில் புயல் வலது பக்கமாக கரையை கடந்து செல்லும் போது துறைமுகம் கடுமையான வானிலைக்கு உட்படும் என்பதற்கான ஒரு எச்சரிக்கை. அது கூண்டு ஏழானது துறைமுகம் வழியாக அல்லது அருகில் புயல் கரையை கடக்கலாம் என்பதற்கான ஒரு எச்சரிக்கை செய்தி. அது புயலின் கூண்டு எட்டானது புயலானது தீவிர புயலாகவோ அல்லது அதிதீவிர புயலாகவோ உருவெடுத்துள்ளது என்று பொருள். துறைமுகத்தில் இடது பக்கமாக புயல் கரையை கடந்து செல்லும் நேரத்தில் துறைமுகம் கடுமையான வானிலைக்கு உட்படும் என்பது இதற்கான எச்சரிக்கை செய்தி. அது புயலின் கூண்டு எட்டு. புயலின் கூண்டு ஒன்பதானது புயலானது தீவிர புயலாகவோ அல்லது அதிதீவிர புயலாகவோ உருவெடுத்து உள்ளது என்று பொருள். துறைமுகத்தை புயல் வலது பக்கமாக கரையை கடந்து செல்லும் நேரத்தில் கடுமையான புயலால் துறைமுகம் கடுமையான வானிலைக்கு உட்படும் என்பது மற்றும் ஒரு செய்தி. பத்தாவது எண் கூண்டானது புயல் எச்சரிக்கை விடப்படுமையானால் துறைமுகம் அல்லது அதன் அருகே கடந்து செல்லக்கூடிய புயலால் பெரிய அபாயம் ஏற்பட்டுவிட்டது என்று பொருள். கூண்டு பதினொன்றானது உச்சகட்ட புயல் எச்சரிக்கை நண்பர்களே. வானிலை எச்சரிக்கை மையத்துடனான தகவல் தொடர்பு முற்றிலும் முறிந்து போய்விட்டது என்றுக்கான அர்த்தம். தொடர்ந்து பேசுவோம் Arumugam Govindasamy வலையொலி காட்சி மூலம். நன்றி நண்பர்களே. தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நிவர் புயல் கரையை கடக்கும் காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் மிகப்பெரிய ஒரு இயற்கை சீற்றத்தை நாம் சந்திக்க இருக்கிறோம். அந்த வகையில் என்னதான் தொழில்நுட்பம் வளர்ந்து வந்தாலும் இயற்கையை யாரும் கட்டுப்படுத்த முடியாது என்பது அறிவியல் பூர்வமான செய்தி நண்பர்களே. அதற்கு உதாரணம்தான் தானே புயல், ஓகி புயல், வர்தா புயல், கஜா புயல் போன்ற இயற்கை சீற்றத்தின் விளைவுகள்.
புயலின் வேகம், தோன்றும் விதம் ஆகியவற்றை எளிமையாக கண்டுபிடிக்க முடியும். அதற்கான கருவிகள் நம்மிடத்தில் இருக்கிறது நண்பர்களே. ஆனால் மக்களை காப்பதற்காக தான் அறிவியல் தொழில்நுட்ப சாதனங்கள் உள்ளது என்பது மற்றும் ஒரு செய்தி. தகவல் தொழில்நுட்பம் எவ்வளவு அதிகரித்தாலும் இன்னும் கலங்கரை விளக்கின் தேவை அற்று போய்விடவில்லை நண்பர்களே. அதே போன்றுதான் புயல் எச்சரிக்கை, கடற்கரை துறைமுகத்தில் புயல் கூண்டு ஏற்றப்படும் முறை இன்றும் பின்பற்றப்பட்டு வருகிறது. மொத்தம் பதினோரு வகை.